ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் தாத்தா விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. விஜய் தாத்தா நான் வெளியே வரட்டுமான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேணாம்பா, இப்போ தான் லாயர்கிட்ட பேசினேன், எந்த ஆதாரமும் இல்லாத நீ வெளியே வந்தால் போலீஸ் பிடிச்சி கோர்ட்டு வக்கீலுன்னு அலைய வைப்பாங்க. அந்த வெண்ணிலா கண் முழிச்சு பசுபதி தான் இதுக்கு காரணம்னு அவள் சாட்சி சொன்னால் உன் மேலே எந்த குற்றமும் இருக்காது, அவள் சாட்சி சொல்லுவான்னு நம்புறேன்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இது உண்மையிலேயே நல்லா தான் இருந்தது. ஏன்னா கண்டிப்பாக ஏன்னா வெண்ணிலா தான் சாட்சி சொல்லணும்னு நினைக்கிறேன், அதனால தான் கொண்டுக்குன்னு வந்திருக்காங்க. இங்கே வந்து குமரன் அவங்க அம்மா கிட்டே பேசி சமாதானப்படுத்துகிறாரு. அப்பா இல்லாத நான் வளர்ந்தம்மா, மாமா சப்போர்ட் இல்லாத என்னை நீ தனியாவா வளர்த்த, மாமாவோட சப்போர்ட் எவ்வளோ இருக்கும், அந்த குடும்பத்துக்கு நான் மருமகனாக இருக்கக்கூடாதுமா, மகனாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது இந்த விஷயம். அவங்க அம்மாவுக்கும் புரிய வச்சுட்டாரு. இனி நான் வாயை திறக்க மாட்டேன்னான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறா, எப்படிடி இருக்க, நல்லா இருக்கியா, தைரியமாக இருக்கியான்னா நான் தைரியமாக தாங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவ கங்காவுக்கு கேட்காத போல் என் மாமா பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன குறை, தைரியமாக இருக்கணும். ரொம்ப சந்தோஷமாக அந்த முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரிஞ்சுது. விஜயும் கோது தானே அவகிட்ட சொல்ல உண்மையை நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வேணாம் வேணாம் நான் எப்போ சொல்லணுமோ அப்போ நான் சொல்லிப்பேன், எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறா. விஜய் சரி நான் பால் காய்ச்சின்னு வரேன்னு உள்ளே போனதும் இவன் நெட்டை பார்க்குறா. அதில் குழந்தைக்கு அம்மை போட்டு பாதிப்பு இறந்துடுதுன்ற போல் சொல்கிறத கேட்டு அப்படியே அலறா, செல்லை கீழே போட்டுடுறா, கத்துறா, என் பாப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு, நீ காவேரி போல்டான பொண்ணு, உன் பாப்பாவுக்கு எதுவுமே ஆகாது, இவ்வளோ தைரியமாக இருந்துட்டு கடைசியில் அம்மா இறங்கும்போது நீ இந்த வருத்தம் வேணாம் ஓடியாடுறாரு விஜய். என்னாச்சு காவேரின்னு சொல்லிட்டு இது போல் அம்மா போட்டதுனால தான் பாப்பா இறந்ததுன்றாங்க, எனக்கு பயமாக இருக்குதுன்னா அவரும் சமாதானப்படுத்துகிறாரு, நம்ம பாப்பாவுக்கு ஒன்றுமே ஆகாது, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இவங்க டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குது, விஜய்க்கும் அம்மா போடுது, அதையும் பார்க்கலாம். Bye bye.